Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கார்டனிங் டிப் தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக ரோஜா செடிக்காக பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மாதிரி இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ரோஜா செடிகள்லையும் நிறைய புதிய தளிர்கள் வந்து மொட்டுக்களும் பூக்களும் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நான் என்ன டிப்புன்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணேன். அதில் இருந்த இந்த ஐஸ் கட்டியை வந்து தண்ணியோடு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நான் வேர்க்கடலை வேக வச்சேங்க, அதோட தண்ணி இருக்குது. அந்த தண்ணியும் வந்து இதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த தண்ணி இதோட சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இந்த ஐஸ் வாட்டரையை கூட நீங்கள் டைரெக்டாக செடிகளுக்கு கொடுக்கலாம். என்கிட்ட வந்து இது இருந்ததால் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இன்னொன்று கூட இதோட சேர்த்துக்கலாம். என்னென்னா சாதம் வடித்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதையும் இதோட சேர்த்து செடிகளுக்கு நம்ம வந்து நம்ம வேர் பகுதியில் கொடுக்கறதால செடி நல்லா வந்து குளிர்ச்சியாகும். அந்த வேர் பகுதியும் நல்லா குளிர்ச்சியாகி, அதாவது இந்த வெயிலில் பார்த்திங்கன்னா அந்த செடியோட தொட்டி இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்பவே ஹீட் ஆகிடும். ஹீட் ஆகிட்டு வேர் வந்து காஞ்சி போகிற அளவுக்கு வந்து ரொம்ப சூடாகிடும். நம்ம இந்த மாதிரி ஜில்லுன்னு தண்ணி ஊற்றுறதால என்ன ஆகும்னா அந்த வேர் வந்து நல்லா வந்து குளிர்ச்சியாகி நிறைய புதிய துளிர்கள் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நான் வேர்க்கடலை ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெர்டிலைசர், அது liquid fertilizer வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் கண்டிப்பாக போடுறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் வாட்டர் வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் கொடுங்க, மதியத்தில் கொடுக்காதீங்க. மதியத்தில் வந்து ஐஸ் வாட்டர் மட்டும் இல்லை, எந்த தண்ணியுமே எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே நீங்கள் வந்து வெயில் நல்லா காயும் போது செடிகளோட வேருக்கு மட்டும் அந்த தண்ணியை கொடுத்துடாதீங்க. அதனால் ஈவினிங்கில் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த ஐஸ் வாட்டர் வந்து நீங்கள் ரோஸ் செடிக்கு தான் கொடுக்கணும்னு இல்லைங்க, நீங்கள் எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். எல்லா செடிகளுக்குமே கொடுத்தீங்கன்னா நல்ல காய்களும் பூக்களும் பூக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.